அங்க பார்த்து சொல்லுங்க.
அவங்க அறியாத முட்டாள். அவங்க தன்னு தன்னுணர்ச்சியோட செய்யறாங்க. தன் தன் செயலுக்காக தன் செயலுக்காக உலக நாட்டுக்காக செய்யல. இது மாதிரி ஆண்ட ஆண்ட மன்னர்கள் எத்தனை மன்னர்கள் ஆண்ட அதை சரி பண்ண முடிஞ்சா? அது அதாவது நாட்டில் இனிமேல் நடக்க போறதெல்லாம் நல்லதா நடக்கணும்ன்றக்காக இதெல்லாம் செய்யறாரு தவிர, இதுக்கு மொத கண்ட விஞ்ஞானம் வளர்ச்சியெல்லாம் அழிவு பாதை. இப்ப கண்டுபிடிக்கிறதெல்லாம் நேர்வழி பாதை, நல்ல பாதை. இந்த பாதையில கொண்டு வர்றது பாடுபட்டா அது பத்து பேருக்கு அவங்களாம் தன்னு தன்னிச்சையா தானே வாழணுன்றவங்க அதை கெட்டதுன்னு தான் சொல்லுவேன். உலக நாட்டில் எல்லாரும் வாழணுன்றவங்க கெட்டதுன்னு சொல்ல மாட்டேன்.
હા હા, બસ તૈયારી છે.
இருந்தாலும் எனக்கு அவர் குடும்பம் உள்ள குட்டி எல்லாமே தன்னை குடும்ப அரசியல் கிடையாது இவர்கிட்ட.
હા, બસ ઉતરવાની તૈયારી. મદુરાઈ, હા, મદુરાઈ જમવાનું.
இவரை பொறுத்தளவு குடும்ப அரசியல் கிடையாது. அவர் செஞ்ச செய்ய யாராலும் செய்ய முடியுமா?
ત્યાં બસ આપણું, હા, આપણું જમવાનું.
எத்தனை மன்னர் ஆண்ட, எத்தனை ஆட்சி ஆண்ட, எத்தனை எத்தனை பேர் பிரதமராக இருந்தா, எத்தனை பேர் வாழ்ந்தாங்க.
હા, હા હા
வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டு அவன் காலத்தை முடிச்சுட்டு போறதுக்கு அவன் சூழ்நிலை முடிச்சுட்டு போறது தான் சரியா இருந்தானே தவிர இதை செய்ய முடிஞ்சா?
હા બાપા.
இப்போ இப்போ நாட்டில் அதிகமாக போர், உள்நாட்டு குழப்பம் அதிகமாக இருந்துச்சு. இவர் வந்தப்பறம் இருந்துச்சா?
હા હા હા, બાબુ નરેલા.
அதை சொல்ல சொல்லுங்க. உள்நாட்டு குழப்பம் தன் வாழ்றதுக்கே ஒரு அரசியல் அரசியல்வாதியை கொள்றேன், ஒரு அரசியல்வாதியை தாக்குறேன்.
અરે બાબુ બેન, બહુ સારું સારું. બસ જો હવે.
இது அவங்க அவங்க சூழ்ச்சி, ஆளை தெரிஞ்சவங்க சூழ்ச்சி.
હા હા, નાઈન બાર હવે અત્યારે કોડાઈ કેનલ પહોંચ્યા.
இருந்தாலும் அதை செய்யலை.
જે ઓલા બધા શૂટિંગ થાય છે બધા પિક્ચરના, એ કોડાઈ કેનાલ પહોંચ્યા.
ஏன்னா நாட்டில் இன்னும் படிச்ச பாமர் மக்கள் நிறைய பேர் இருக்கான். சாமி கடவுள் பூதம்ன்ற அப்புறம் எதுக்கு அப்புறம் எல்லாமே சாமி இல்லைன்ட்டு போட்டு போயிட வேண்டியது.
એટલે હજી તો રોડે પહોંચ્યા, કોડાઈ કેનાલ તો બહુ અંદર છે.
வாழ்க்கையை வேணாம்ட்டு போயிட வேண்டியது. வாழ்க்கையை வேணாம்ட்டு போயிட வேண்டியது. எதுக்கு ரயில், எதுக்கு கரண்ட்டு, எதுக்கு வீடு, எதுக்கு காடு, தோட்டம், துறவு, இதெல்லாமே இருக்கு.
અહીંથી અડધો કલાક, અડધો કલાકની છે.
அதாவது மொத்தத்தில் இந்தியா ம- இந்தியா முழுவதுமே நல்லா நான் சூட்சமாக வாழணும்னா எல்லாம் ஒருமை ஒருதாய் மக்களாக வந்தால் மட்டும் சூட்சமாக இருக்கும்.
ચાલીસ કિલોમીટર નથી મદુરાઈથી.
பலதாய் மக்களாக பலகரத்தில் இருந்தால் மட்டும் நாடு சூட்சமாக இருக்கும்.
પછી ત્યાં નાહી ધોઈ
சூழ்ச்சி இதெல்லாம் சூழ்ச்சிக்கார நாடு.
ત્યાં ટ્રેન સાડા બારની છે.
சூழ்ச்சியாக வாழ்றவன் ஆட்சி ஆள்றதுக்கு சூழ்ச்சி. இது எல்லாம் சமமா வாழணும்ன்றதுக்கு வழி ஒற்றுமையா இருந்தா வாழ்க்கை.
હા, તો એ નવાઈ ધોવાઈ જાય. પછી ટ્રેન પકડીને ચાર વાગે ત્યાં,
நான் நீன்ற அகம்பாவம் ஆணவம் இல்லாம இருந்தா வாழ்க்கை.
ને ચાર વાગે દર્શન કરવા જાય, છ વાગે ત્યાંથી રિટર્ન,
வய அரியா பருவத்தில் செய்யற வயசுக்கும் அறிஞ்சு செய்யற பருவத்துக்கும் வயசு நிறைய வித்தியாசம் இருக்கு.
દસ વાગે પાછા મદુરાઈ
இருபது வயசு, பத்து வயசு, எட்டு வயசுல செய்யற தவறு வேற.
મીનાક્ષી મંદિર દર્શન કરીને એક વાગે પાછી ટ્રેન પાછી પકડી લેશું.
அறுபது வயசுல எண்பது வயசுல செய்யறது அறிஞ்சு செய்யற பாவம். அது அறிஞ்சு செய்யற பாவம். இதுதான் உலகம் வாழுது. ஐயா சொல்றாரு, நாங்கள் உட்காந்து இதுதான் பார்த்துட்டு நடந்தே போய் பார்த்துட்டு வர நாட்டில், உலக நாட்டில் இருக்கிற மக்கள்லேயே ஒரு ஒரு நூறாயிரம் கோடி மக்கள் இருக்குன்னா ஒரு எண்பது சதவீதம் பத்து சதவீதம் மக்களுக்காக தான் இந்தியா வாழுது.
શનિવારે. હા, એ કન્ફર્મ છે. એ તો પેલા થઈ ગયું ને. પછી શનિવારે સાડા સાત, પોણા આઠ જેવું થઈ જાય. મોડું હોય છે તો કલાક બે કલાક ટ્રેન મોડી રહે છે.
இந்த பத்து சதவீதம் பிரபஞ்சத்தை ரசிக்குது, மக்களை ரசிக்குது, கடவுளை ரசிக்குது, தாய் தப்பனை ரசிக்குது.
પણ અહીંયા તો રેગ્યુલર થઈ ગયા છે, ત્યાં રેગ્યુલર થઈ ગયા.
அதனாலதான் இந்தியா வாழுது.
એ હા હા, બહુ શાંતિ.
இல்லைன்னா தன் தன் உணர்ச்சிக்கு முன்னாடி நாலு வயசு ரெண்டு வயசுல தவக்குறோம்,
બાબુને માટે કંઈક લેતા આવી જઈશું. સારું હશે. એ હા, એ.
எட்டு வயசு எல்லாம் எழுந்துச்சு நடக்கிறோம். அதே தான் அறுபது வயசுல தவக்குறோம். அப்போ ஒரு ஆள் துணை தேவைப்படுது, ஒரு கம்பு தேவைப்படுது. இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தது? இதெல்லாம் அவர் சொல்லி கொடுத்தது.
அதை வச்சுதான் இந்த பிரபஞ்சமே ஆளுது. அதை வச்சு வாழணும்னா அதை வச்சுக்கிற வழி தெரியாம வாழ்றான். ஆட்சி சூழ்ச்சி தான் அந்த மக்கள்லாம் தவிக்க வைக்கிறத தவிர கடவுளோ பிரபஞ்சம். செத்த மன்னர்கள் எத்தனை பேர், எதிர்த்து பாடுபட்டவர்கள் எத்தனை பேர். குஜராத்லேருந்து வர்றாரு. குஜராத்தி தான் அந்த பக்கம் அழிக்கப்பட்டிருக்காங்க. அதிகமாக பாதிக்கப்பட்டவங்க அவங்க தான். அங்கிட்ட இருந்து வரும்போது அழிஞ்சு வரும்போதே மக்களை ஆட்சியா ஆட்சி அந்த மக்கள்லாம் இங்கே விரும்புகிறாங்க. எப்படி விரும்புகிறாங்கன்னா, இங்கே தான் உங்களுக்கு அதிகமாக மேனி பவர் இருக்குது, இங்கே தான் கடவுள் சக்தி அதிகமாக இருக்குது, இங்கே வந்து அவன் தோற்று போயிட்டான் அப்படின்றத அவங்க நம்புறாங்க. நம்ம இங்கே போகிறோம், அவங்க அங்கே வராங்க. எல்லாமே ஆண்டு அனுபவிச்ச பிற்பாடு நிதம் தேவைன்றது இல்லாமல் தேவை முடிஞ்சிருச்சு, கடவுளை தேடுறோம்ன்ற வழி இருக்குது பார்த்தீங்களா. இதில் நாட்டில் நல்ல நாலு பேர் ஒரு ஆயிரம் பேர் இப்போ இதில் போகிறேன், நான் ஒரு நூறு பேரை போய் பயணிக்கிறது ஒரு டிரைவர், அந்த டிரைவர் பார்த்து நூறு பேரையும் அழிக்கலாம். அதுதான் ஆட்சி. இந்த நூறு பேர்ல ஒருத்தர் நின்று செய்யறான் பார்த்தீங்களா, சூழ்ச்சியா செய்யறது ஆட்சி தான். அதுதான் தப்பு. நான் நீன்றான் எத்தனையோ மன்னர்கள் ஆண்டிருக்கேன், எத்தனையோ ஆட்சி ஆண்டிருக்கேன், ராசாக்கள் ஆண்டிருக்கேன். அவங்கெல்லாம் அழிஞ்சு அழிஞ்சு போய் இதை உருவாக்க முடிஞ்சா எத்தனை கோடி மக்கள் செத்துருக்காங்க, எண்பது பேர் ரத்தத்தை இழந்திருக்காங்க. ஒரு ஒரு வழி பாதிப்பு வந்தால் தான் ஒரு வழி நன்மை அடையணும். ஒரு சிறு வழி பாதிப்பு பெருவழி நன்மை, சிறுதுளி பெருவெள்ளம். இன்னொரு வழியில அவர் பிடிக்காத ஆள் தான் அதை சொல்ல முடியுமே தவிர நல்லா உள்நோக்கி அனுபவிச்சு வந்ததை அந்த குறை சொல்ல முடியாது. ஒவ்வொரு மனிதனும் நல்ல ஆரோக்கியத்தோடு நல்ல உணர்வோடு மாற்று குணங்கள் இல்லாதவன் மட்டும் அதை குறை சொல்ல முடியும். வேறு மாற்றான் தாய் பிள்ளையா பார்க்காம தன் பிள்ளையா பார்த்தா நாடு நல்லா இருக்கும், நம்மளும் நல்லா இருக்கும். இதுதான் உலகம். உலகத்துக்குள்ள என்ன இருக்குது, இதானே நடக்குது. அன்றாட வாழ்க்கையில என்ன நடக்குது? எத்தனையோ பேர் ஆண்டாண்டு விட்டுட்டு போன எந்த ஆள் சூழ்ச்சியத்தை மட்டும் ஆண்டுட்டு போலே, சரி தனக்குன்னு கொண்டு போய் சேர்க்கலையே, எங்க கொண்டு போய் சேர்த்துருக்காரு? இல்லை ஆள போறான்ற. அதாவது மாற்று வழியில மக்களை திசை திருப்புறதுக்கு தான் ஒரு ஆளுகள் இருக்காங்க தவிர நேர்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆளு இல்லை. அதில் ஒரு சிலர் ஒரு சிலர் பிடிக்காதவங்க அது வேணா சொல்லலாம், அவர் சரியில்லை இவர் சரியில்லை, அப்படி செஞ்சார் பிடிச்சாரு, போகாத ஆட்சியெல்லாம் போனார், எத்தனை பிரதமர் இருந்தால் போகல, எந்த பிரதமர் போனாருன்னு போனால் அந்த நாட்டினுடைய கலாச்சாரம் என்ன, அந்த நாட்டில் என்ன செய்யறா, அதை பின்பற்றுறது தான் போறாங்க. இன்ன வரைக்குமா நான் விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து கமல தண்ணி அரைச்சோம், ஆயில் இன்ஜின் மோட்டர் ஓட்டணும், மின்சாரத்தை கண்டுபிடிச்சோம். மின்சாரம் என்பது பெரிய அழிவுல கொண்டு போயிடுச்சு. அனல் மின்சாரம், அணு மின்சாரம் இப்படின்றதெல்லாம் கொண்டு போச்சு. அது பூரா எதுல போய் விடுதுன்னா ஒரு ஒரு சிறு நன்மை அடிக்க பெரிய பாதிப்பை கொண்டு போய் விட்டுச்சு. இப்போ அதெல்லாம் விட்டுட்டு அன்னைக்கே கொண்டு வந்தாங்க. ஓனா பார்த்து பார்த்து தான் கொண்டு வந்தாங்க சோலாரை. இப்போ இது அதிகப்படுத்துறாரு அதிகப்படுத்துறாரு. அவங்க சின்ன சின்னதாக தொட்டு விட்டு லாபம் இருக்கிறதுல அரசியல் ஆண்டுச்சு. அரசியல் பூராமே லாபத்துல தான் ஆண்டுச்சு. ஒரு வேலையை இவர் வந்து அதிகப்படுத்துறாரு. இப்போ இப்போ நிலக்கரி சுரங்கம் தோன்றதுல எத்தனை பாதிப்பு இருக்கு, நிலத்தடி நீரை எடுக்கிறதுல எத்தனை பாதிப்பு இருக்கு, மணல் அள்ளுறதுல எத்தனை பாதிப்பு இருக்கு, மலையை உடைச்சு மட்டப்படுத்து அதில் மக்களை குடியேற்று அந்த மண்ணை வச்சு அரைச்சி கட்டு, இப்படிலாம் ஒவ்வொன்று விஷயங்கள் நிறைய இருக்கு. இதை உத்து நோக்கி பார்க்காம ஒரே வழியில நம்ம வாழணும், இன்னைக்கு என் பொழப்பு போகணும், ஒன்னே தூக்கி போட்டு புதைக்கணும், இதுதான் ஓடுது. சரி, அந்த மனுஷன் என்ன செஞ்சா நம்ம என்ன செஞ்சோம்?
நான் செஞ்ச தவிர நீங்க செஞ்ச நன்மையை கடவுள் வாழ்த்தணும் உங்களை. பாப்பா நான் தெரியாம செஞ்சுட்டேன் மன்னி, உங்களுக்கு கையப்பிடிச்சு தூக்கி விடணும். ஒற்றுமை இருக்கணும். இந்த ஒற்றுமை இல்லாத வரையில தான் அடுத்தவன் நம்மளோட போறது இருக்கு, அடுத்தவன் உள்ள நுழையிறான். இன்னைக்கு முக்கால்வாசி அண்டை நாட்டிலிருந்து வர மாற்றுப் பொருள் உள்ள இல்லை. சிஎஸ்டின்னு ஒண்ணுக்கும் தர அதை வியாபாரிக்கு பிடிக்கல. அது படிப்படியாக போகும்போது புரியும், புரியும், புரியும் போது புரியும். நம்ம சம்பாத்தியம் நம்மளுக்கே தான் வந்து சேருது, யாருக்கும் போல. விவசாயிகளுக்கு ரெண்டாயிரம், வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா கொடுக்குறாரு. ஏ ஒரு ரெண்டு ஏக்கர் உழுவுறவங்களுக்கு. அதை உன்கிட்ட சிஎஸ்டி எடுத்து திரும்ப ஒரு ஊக்கத்தொகையாக கொடுக்குறாரு. அடிச்சு கொண்டு போய் இருந்தாலும் மூட்டை சேர்க்கல. ஒரு வழி நன்மை, அது சிறு வழி பெருதுள்ளம்னா ஏதாவது ஒரு வழியில பாதிப்பா இருந்தா எத்தனை ஆண்டு முறை முறையா ஆண்டு செத்தாங்க. அடுத்த ஒரு கட்டம் பொற்கோயில் சம உரிமை சமுதாயம்ன்ற கொண்டு வந்தார செத்துச்சு. நீ நான்ற பாகுபாடு, மனித இனம் எல்லாம் ஒரே இனம், மாற்று தாயா அந்த இந்தியாவில் வாழாதனான்ற ஒரு பாயிண்டை வச்சுட்டு நின்றுருக்காரு. அந்த பாயிண்ட் பண்ணிச்சு இனிமே உள்ள நாட்டுக்குள்ள இந்தியாவுக்குள்ள எவனும் எதிரியே இல்லை, எதிரியே கிடையாது. எல்லா மக்கள், அக்காளா தங்கச்சியா, வயசாச்சுன்னா அம்மா, சின்ன பிள்ளையா தங்கச்சி, பெரிய பிள்ளையா அக்கா, அண்ணன், அப்படி வாழ்ந்துட்டு போறதுனால என்ன வெறுப்பு இருக்கு? ஒரு மாடு இனமா வாழுது, குரங்கு இனமா வாழுது, மனித இனமா வாழ்றக்கேன்னு தெரியல. அப்ப இதை கூறு ஓட்டு பாக்குறேன். ஒருத்தன் கூறு ஓட்டு வாழ்றதுக்கு வசதியை தேடுறதுக்கு தான் அந்த கூறு. அது இல்லைங்க, அதை எதிர்ப்பு பண்ணத்தான் செய்வேன். அதுக்கு நம்ம என்ன செய்யறது? அதை புரிஞ்சு வாழணும். பரவாயில்ல.